ஒரு இடத்தில் நாம் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு கொண்டே இருந்தால் அது எவ்வளவு பெரிய துயரம். நம் உடலின் கண்டுகொள்ளப்படாத உறுப்பான appendix எனப்படும் குடல்வாலுக்கும் இதே நிலைமைதான். பல ஆண்டுகளாக விஞ்ஞானிகளும் அறிவியலாளர்களும் கூட appendix ஒரு தேவையில்லாத உறுப்பு என்று நினைத்தனர். அப்பெண்டிக்ஸின் முக்கியத்துவம் என்ன? இந்த காணொலியில் சற்று விரிவாக காணலாம். ஐந்து முதல் முப்பது சென்டிமீட்டர் அளவு கொண்ட இந்த குடல்வால் பெருங்குடலின் வாய்ப்பகுதியுடன் இணைந்திருக்கும் ஒரு குட்டியான உறுப்பு. பொதுவாக குடல்வாலை யாரும் பொருட்படுத்துவதில்லை. ஆனால் குடல்வாலில் வீக்கம் ஏற்படும் போதுதான் பிரச்சனையே தொடங்குகிறது. இதில் பெரும்பாலும் பாதிப்புக்கு உள்ளாவது குழந்தைகளும் பதின் வயதினரும் தான். குடல்வாலின் குறுகலான வாய்ப்பகுதியில் அடைப்பு ஏற்படும் போது வீக்கம் ஏற்படுகிறது. குடற்புழுக்கள், மலச்சிக்கல், கிருமித்தொற்று என பல காரணங்களால் ஏற்படும் அடைப்பால் குடலில் இருக்கும் வழவழப்பான திரவம் வெளியேற முடியாத நிலை ஏற்படும். இதனால் குடல்வால் வீக்கமடைந்து வெடிக்கும் அபாயமும் இருக்கிறது. அப்படி நடந்தால் கிருமித்தொற்று வயிற்றையும் ஆக்கிரமித்துவிடும். இது போன்ற நேரங்களில் ஒரே வழிதான், குடல்வாலை வெட்டி எடுத்தாக வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் பல லட்சக்கணக்கானோருக்கு நடைபெறும் குடல்வால் அறுவை சிகிச்சை மிகவும் பாதுகாப்பானதுதான். குடல்வால் ஆரோக்கியமாக இருந்தாலும் ஒரு பாதுகாப்புக்காக அதை அகற்றிவிடலாமா? அது சரியான முடிவுதானா? உதாரணமாக, நிலவின் முதல் பயணத்துக்கு முன்பாக நாசா விஞ்ஞானிகள் இந்த கேள்வியை தங்களுக்கு தாங்களே கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் அவர்கள் குடல்வாலை அகற்றும் முடிவை எடுக்கவில்லை. குடல்வால் ஒன்றும் வீணான உறுப்பு இல்லை என்று சமீபத்திய ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளது. குடலின் மற்ற பகுதிகளைப் போலவே செரிமானத்தை சீராக வைக்கும் பல நல்ல பாக்டீரியாக்கள் குடல்வாலில் ஜாலியாக வசிக்கின்றன. தீவிர வயிற்றுப்போக்கு ஏற்படும் போது குடலின் நல்ல பாக்டீரியாக்களும் காணாமல் போகிறது. இங்குதான் குடல்வால் ஹீரோவாக மாறுகிறது. கடைசியாக தனித்திருக்கும் குடல்வாலில் தங்கியிருக்கும் நல்ல பாக்டீரியாக்கள் மீண்டும் பல மடங்கு உற்பத்தியாகிறது. எனவே நம் உடலில் வீணாக எந்த உறுப்பும் உருவாக்கப்படவில்லை. குடல்வாலும் அதில் அடக்கம்.